வணக்கம் இது இந்த கிராமத் கிராமத்தான ஒரு மாத்தான ஒரு விழாவா வளர்ந்து வந்திருக்குது இந்த வருடம் இது ஐந்து மாநிலங்கள்ல ஒரு யூனியன் டெரிட்டரில நடந்திருக்குது தோராயமாக முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்களில் இது ரெண்டு மாதத்துலேருந்து நடந்து வந்திருக்குது எனக்கு ஃபைனல்ஸு இந்த உற்சாகம் நீங்கள் பார்த்துருக்கீங்க முக்கியமாக இதோடைய நோக்கம் ஒன்றும் காம்படிட்டிவ் ஸ்போர்ட் இருக்குது அது முக்கியமானது தான் ஆனால் எல்லாத்துக்கும் முக்கியமானது மனிதனுடைய மனத்தில் உடலில் அவனுடைய சக்தியில் ஒரு புத்துணர்வு ஒரு தெம்பு வேணும் விளையாட்டான்றது இந்த ஒரு தெம்பு கொண்டு வருது இது ஆரம்பத்தில் வெறும் தமிழ்நாட்டில் ஆரம்பித்த ஒரு விழா இப்போ ஐந்து மணலுக்கு போயிருக்குது நம்ம நோக்கம் என்னன்னா நம்ம நாட்டு முழுக்கமாக இந்த பாரதத்தில் நாம் கன்னியாகுமரி வந்த காஷ்மீர் வரைக்கும் இந்த வெளியாட்டான்றது நம்ம கிராமங்களில் நடக்கணும் இப்போ முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்களில் நடந்து வந்திருக்குது ஆனால் நமக்கு ஏழு லட்சம் கிராமங்கள் இருக்குது இந்த நாட்டில் எல்லா கிராமங்கள்லையும் இந்த ஒரு விளையாட்டாகிறது ஒரு கலாச்சாரம் நமக்கு வரணும் என்னக்கிறேன் இந்த உற்சாகம்ன்றது இந்த தெம்புன்றது அடுத்த தலைமுறைக்கு அவருடைய வளர்ச்சிக்கு அவருடைய நன்மைக்கு பொருளாதார நன்மை கூட இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதனால தான் இந்த ஒரு விழா நடந்துவதற்கு இப்படி இங்கே நம்ம கூட பலவிதமான ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க அவர் பேசினது நல்லா இருக்கு கிராமங்கள்ல வந்து இளைஞர்களிடைய விளையாட்டு ஆர்வம் அதிகரிச்சு அதை பத்தி என்ன முக்கியமா இந்த ஆரம்பிக்கிறதுக்கு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க கிராமங்கள்ல போனப்போ முக்கியமா அந்த திருச்சினாப்பள்ளி மதுரை அந்த வலயத்துல நான் கிராமங்கள்ல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிக்காக போனப்போ சாயந்தரம் போன ரொம்ப எங்க பார்த்தாலும் இளைஞர் எல்லாம் குடிச்சு உட்காந்துருந்தாங்க சார் தமிழகத்துல பிடிக்கலாமே எங்கே பார்த்தாலும் இந்த பிடிச்சி சாய்ந்தரம் எல்லாம் உட்காந்துருக்காங்க எதுலையும் ஒரு உற்சாகம் இல்லை அப்போ நான் நினைச்சேன் என்ன இவருக்கு பிரச்சனை பிரச்சனை என்னன்னா காலைல இருந்து சாய்ந்திர தோத்துக்கு ஏதோ ஒரு வேலை பண்ணுறாங்க அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல இன்னும் சினிமா கினிமா பார்க்கணுன்னா ஊருக்கு போய்க்கணும் இங்கே கிராமத்துல ஒன்றும் இல்லை பிடிச்சி உட்காந்துக்கறதா இதனால ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி முதல்ல நம்ம ஒரு ஜிம்னாஷியம் ஆரம்பிக்கலாம் எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணோம் அதில் அவ்வளோ உற்சாகம் வரல அதனால விளையாட்டு ஆரம்பித்தோம் வெளியாட்ட ஆரம்பித்தோட இது ஒரு பெரிய ஒரு புரட்சி மாதிரி பிடிச்சிடுச்சு இளைஞர் மட்டும் இல்லை இப்போ லேடிஸு விளையாடுறாங்க இப்போ அறுபத்தெட்டு வயசு ஒரு பாட்டி இங்கே விளையாடுறாங்க ஒரு எழுபத்து மூணு வயசு பாட்டி கர்நாடகத்தில் விளையாடுனாங்க இந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் வந்திருக்குது எல்லாருக்கும் இல்லை விளையாடணும் நல்லா ஜெயிக்கணும் எடுக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்குது இது ரொம்ப நல்லது இன்னொரு விஷயம் என்னன்னா நாம் போனப்போ இது எல்லாமே இந்த ஜாதி விஷயத்தினால இவர் தொடக்கூடாது அவர் கூட சாப்பிடக்கூடாது என்னென்னமோ இருந்தது என்னதுக்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது அவர் அந்த என்ன அவர் கூட உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு அங்க எங்கேயோ அவருக்கு இந்த அந்த ஜாதி கூட விளையாட கூடாதோன்னு சொல்லல அதனால எல்லாம் விளையாட ஆரம்பிச்சாலே என்னத்துக்குன்னா சமூகத்துல அந்த மாதிரி இவர் கூட விளையாடக்கூடாதோன்னு எங்கேயோ இல்லை அதனால ஜாதி மதம் எல்லாம் மறந்து ஈடுபட்டு ஒண்ணா விளையாடுற ஒரு நிலை வந்துருச்சு இப்போ இவர் ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்க இந்தியா ஸ்டார்ஸ் நீங்க எப்பனாலும் நினைச்சீங்களா இவர் ஜாத்தி என்ன நீ என்னமே வரல உங்களுக்கு அப்படி என்னத்துக்குன்னா இந்த வெளியாட்டுன்றது அந்த மாதிரி அதுல நல்ல ஈடுபாட்டு ஒரு நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவரை பத்தி யாரும் இந்த ஜாத்தி எந்த மதம் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாங்க என்னத்துக்குன்னா வெற்றி அந்த விளையாட்டு ஒரு இது இதெல்லாம் தாண்டி போறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது பொருளாதாரத்து வேறுபாடு இருந்தாலும் சரி ஜாதி மத்தத்து வேறுபாடு இருந்தாலும் சரி எல்லாமே தாண்டி போறதுக்கு ஒரு இதா இருக்குது இது நீங்க ரொம்ப கலைச்சா இது பார்க்க முடியும் கிராமத்துல இந்த மாதிரி ஜாதி மத்தத்து வேறுபாடு இல்லாம எல்லாம் சேர்ந்து ஒண்ணா விளையாடுறாங்க இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதானே சொன்னேன் அதுக்கு அதுக்குதானே விளையாட்டம் அதை தாங்கணும் இல்ல அட்வைஸ் என்ன கொடுக்குறது நாம என்ன பண்ணணும் ஏதோ ஒண்ணு தப்பா அவரு அவருக்கு எது எது அவருடைய ஆரோக்கியத்துக்கு அவர் நன்மைக்கு எது எதிர்முறையா இருக்குதோ அதுல இளைஞர் போறாங்கன்னா நீ அத பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம் போது கொடுத்தாது அதுக்கு மேல உற்சாகமா இருக்கிறது இன்னொன்னு கொடுக்கணும் தானே நான் விளையாட்டான்றது அந்த மாதிரி இருக்குது நான் உங்களை கேக்குறேன் உங்க பேர் என்ன அந்த மாதிரி பேர் வச்சுட்டாங்க காளிதாஸ் இப்போ உங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்ல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கீங்க நீங்க காலையில எட்டு மணிக்கு எழுந்துக்கிறீங்களா சும்மா அப்படியே உங்க செலக்ட் பண்ணிட்டாங்க தோனி கிளம்பிட்டாங்களே இப்போ அதனால உங்க செலக்ட் பண்ணிடலாம் நீங்க என்ன பண்றீங்க குடுத்து படுத்துக்கிறீங்களா ஓட ஆரம்பிக்குறீங்க அதான் விளையாட்டு அதிக படுத்தறேன் அப்படின்னு சொல்லிருக்கீங்க நமக்கு ஈஷா தன்னார்வ தொண்டர்க்கு நாட்டு முழுக்கமா கிராமங்கள்ல ஒரு ரொம்ப தொடர்பு இருக்கு என்னத்துக்குன்னா நாம் இந்த மண்ணு காப்பாற்றணும்னு போனது ப்ளஸ் நம்ம இந்த காவேரி குக்குரோலன் பண்ணோம் எல்லா ஆறுகளும் காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு முயற்சி பண்ணதுனால பூரா நாட்டில் நமக்கு கிராமங்களும் ஒரு நல்ல தொடர்பு இருக்கு அங்கே போய் ஒரு புது ஸ்டேட்டில் பண்ணணும்னா நாம் ஒரு இருபது கிராமத்தில் ஆரம்பித்தா அதுக்கப்புறம் தானாகவே அது பறந்து ப போகுது என்னென்னா நல்லா கொஞ்சம் ரிமோட்டாக இருக்குது கிராமத்துக்கு ட்ரெயினர்ஸ் கொடுக்கணும் நெட் கொடுக்கணும் பால் கொடுக்கணும் இந்த மாதிரி எல்லாம் தேவை இருக்குது அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்கிறோம் கட்டாயமா வளர்ந்துடும் இது நான் நினைக்கிறேன் இன்னொரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வருஷத்துல கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் எல்லா ஸ்டேட்லயும் இருக்கும் பிரச்சனை இருக்கும்போது நம்ம வெளிநாட்டுல வந்து நம்ம வரமாட்டாரு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி மற்ற மாவட்டத்தில் மாநிலத்தில் பேசிட்டு இருந்தாங்க மீண்டு வந்துருக்கீங்க அதை எப்படி பார்க்குறேன் வந்துட்டு என்ன பண்றது அது ரொம்ப எப்படி கஷ்டமாயிடுச்சா எல்லாருமே வந்து பல்வேறு விதமாக பேசிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு என்ன சொல்றீங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்ல எல்லா டாக்டரையும் நினைச்சாங்க போயிட்டாங்கன்னு அதுக்கப்புறம் நினைச்சாங்க வந்தாலே அவருக்கு கை கால் வேலை பண்ணாது மூளை வேலை பண்ணாதுன்னு சொன்னாங்க மூளை கம்ப்ளீட்டாக எடுத்தாங்க அதனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லா இருக்கு திருவோம் இப்போ ஆப்ரேட் பண்ணும்போது இல்ல இல்ல அதான்